எவ்வளவு பெரிய வன்மம் என்ற தலைப்பில் முரசொலி தீட்டியுள்ள தலையங்கத்தில் ஒடிசா மாநிலத்தின் முதலமைச்சர் நவீன் பட்நாயக் அவர்களுக்கு பக்கத்தில் குஜராத்தை சேர்ந்த ஒருவர் இருந்திருந்தால் மோடி இப்படி பேசியிருப்பாரா? பூரி ஜெகநாதர் கோவிலின் பொக்கிஷ அறை சாவி குஜராத்துக்கு போய்விட்டது என்று மோடி பேசியிருப்பாரா? பேச மாட்டார். ஒடிசா முதலமைச்சருக்கு பக்கத்தில் இருக்கும் VK Pandian ஒரு தமிழர் என்றதும் மோடியின் வார்த்தை தடிக்கிறது என்றால் இதுதான் தமிழர்கள் மீதும் தமிழ்நாட்டின் மீதான வன்மமாகும், மாபெரும் வன்மமாகும் என்று முரசொலி தெரிவித்துள்ளது. தமிழ்நாடு வாக்களிப்பதில்லை, அதனால்தான் தமிழ்நாட்டின் மீதும் தமிழர்கள் மீதும் இத்தகைய வன்மத்தை கக்குகிறார் மோடி. தமிழ் பற்றியும் தமிழ்நாடு பற்றியும் வள்ளுவரை பற்றியும் பாரதியார் பற்றியும் பேசியது எல்லாம் பொய், பொய்யை தவிர வேறில்லை. வஞ்சனை செய்வாரடி கிளியே வாய்ச்சொல்லில் வீரரடி என்று இவரை போன்றவர்களை நினைத்துதான் அன்று பாரதியார் பாடியிருக்கிறார் என்று முரசொலி தெரிவித்துள்ளது. உத்தரப்பிரதேசத்திற்கு போய் உங்களை எல்லாம் தமிழ்நாட்டில் கேவலப்படுத்துகிறார்கள் என்று பேசுவதும், ஒடிசாவுக்கு போய் உங்கள் பொக்கிசாரை சாவி தமிழ்நாட்டுக்கு சென்றுவிட்டது என்று சொல்வதும் எத்தகைய மனநிலை? பாஜகவின் வாட்ஸ்அப்பில் கூட இத்தகைய கேவலமான குற்றச்சாட்டுகளை பரப்ப மாட்டார்கள். ஆனால் மோடி தான் பேசிக் கொண்டிருக்கிறார். கடந்த மாதம் வரையில் இதே நவீன் பட்நாயக் வீட்டு வாசலில் தான் பாஜக தலைவர்கள் நின்று கொண்டிருந்தார்கள், பேச்சுவார்த்தை நடத்தி கொண்டிருந்தார்கள். மார்ச் மாதத்தில் தொடங்கி பாஜகவுக்கும் பிஜு ஜனதா தளத்துக்கும் இடையே கூட்டணி பேச்சுவார்த்தை தொடர்ச்சியாக நடந்தது. 19,000 கோடி மதிப்பிலான வளர்ச்சி திட்டங்களை தொடக்கி வைக்கும் விழாவில் பிரதமர் மோடியும் ஒடிசா முதலமைச்சர் நவீன் பட்நாயக் அவர்களும் மார்ச் 5ஆம் தேதி ஒரு சேர கலந்து கொண்டார்கள். 15 ஆண்டுகளுக்கு பிறகு தேசிய ஜனநாயக கூட்டணிக்கு வரப்போகிறார் நவீன் என்று பாஜகவினர் பெருமை பேசிக் கொண்டார்கள். ஆனால் இறுதியாக கூட்டணி உறுதியாகவில்லை. எனவே நவீன் பட்நாயக்கை மிக மோசமாக மோடியும் அமித்ஷாவும் விமர்சிக்க தொடங்கிவிட்டார்கள். முதலமைச்சர் நவீன் பட்நாயக்கின் இந்த முடிவுக்கு காரணம் ஒடிசா முதல்வருக்கு மிக நெருக்கமான முன்னாள் IAS அதிகாரி VK Pandian என்பதுதான் மோடி அமித்ஷாவின் கோபமாகும். தமிழ்நாட்டைச் சேர்ந்தவர் VK Pandian Odisha மாநில IAS அதிகாரி ஆவார். ஒரு அதிகாரியாக மட்டுமல்லாமல் அந்த மாநில மக்களுக்கு மிக மிக உண்மையாக இருந்து பணியாற்றிய அதிகாரி ஆவார். ஆனால் முதலமைச்சர் நவீன் பட்நாயக் அவர்கள் VK பாண்டியனை தனது அருகில் வைத்துக் கொண்டார். பல்வேறு பொறுப்புகளை வகித்து ஒடிசா மாநிலத்தின் மேம்பாட்டுக்கு உறுதுணையாக இருந்தவர் VK Pandian. 2000ஆம் ஆண்டு IAS அதிகாரியாக பொறுப்பேற்று 2023 வரை 23 ஆண்டுகள் பல்வேறு பொறுப்புகளை வகித்தார். 2005ஆம் ஆண்டு ஒடிசாவின் மிகப்பெரிய மாவட்டமான மயூர்பஞ்ச் மாவட்ட ஆட்சியராக நியமிக்கப்பட்டார்.
மாற்றுத்திறனாளிகளுக்கு சான்றிதழ்களை வழங்குவதற்காக ஒற்றைச்சாளர முறையை அறிமுகப்படுத்தியதன் மூலமாக பல்லாயிரக்கணக்கானவர்கள் பயன்பெற்றார்கள். மயூர்பஞ்சில் அவர் செய்த பணிக்காக இந்திய குடியரசுத் தலைவரிடமிருந்து தேசிய விருதை பெற்றார். அதன் பிறகு இம்முறையை நாடு முழுவதும் பயன்படுத்தினார்கள். அப்போது ஹெலன் கெல்லர் விருதையும் பெற்றார். நாட்டின் சிறந்த மாவட்டத்திற்கான NREGS-க்கான தேசிய விருதை 2 முறை பெற்றுள்ளார். 2011ஆம் ஆண்டிலிருந்து முதலமைச்சர் நவீன் பட்நாயக்கின் தனிச் செயலாளராக நியமிக்கப்பட்டார். அவர் 2023 வரை பதவியில் இருந்தார். 2019இல் அவர் 5T மாற்ற முயற்சிகள் செயலாளராக நியமிக்கப்பட்டார். ஒடிசாவின் அனைத்து உயர்நிலை பள்ளிகளும் ஸ்மார்ட் பள்ளிகளாக மாற்றப்பட்டுள்ளன. முதியோர்களுக்கு மாத ஓய்வூதியமாக ரூபாய் 1000, இளைஞர்களுக்கு ஆண்டு உதவித்தொகையாக ரூபாய் 10,000 ஆகியவற்றை வழங்க வழிவகுத்தார். பெண்கள் வட்டி இல்லாமல் 5 லட்சம் வரை கடன் பெறலாம் என்ற திட்டம் மக்கள் மத்தியில் நவீன் பட்நாயக்குக்கு செல்வாக்கை ஏற்படுத்தியது. உணவு பற்றாக்குறை மாநிலமாக இருந்து ஒடிசா இப்போது இந்தியாவின் உணவு பாதுகாப்பில் 3வது பெரிய பங்களிப்பாளராக உள்ளது. பூரி ஜெகநாதர் கோவிலை பாரம்பரிய வழித்தடமாக மாற்றியதும் இவர்களது சாதனையாகும். இப்படி சமூக வலைத்தளங்களில் வி.கே. பாண்டியனின் சாதனைகள் வரிசை கட்டி வரத் தொடங்கியுள்ளது என்று முரசொலி தெரிவித்துள்ளது. வி.கே. பாண்டியனின் மனைவி சுஜாதா IAS அவர்கள் ஒடிசாவைச் சேர்ந்தவர். அந்த மண்ணின் மகள்தான். 2023ஆம் ஆண்டு நவம்பர் 27ஆம் தேதி தனது நிர்வாக பொறுப்புகளிலிருந்து விலகி பிஜு ஜனதா தளம் கட்சியில் வி.கே. பாண்டியன் இணைத்துக் கொண்டார். இது மாநில முதலமைச்சர் நவீன் பட்நாயக் அவர்களுக்கும் பிஜு ஜனதா தளம் கட்சிக்கும் மிகப்பெரிய உற்சாகத்தை கொடுத்துள்ளது. வயது மூப்பு போன்றவற்றின் மூலமாக நவீன் பட்நாயக்கை வீழ்த்த நினைத்த பாஜகவின் பகல் கனவில் இடி விழ வைத்தது வி.கே. பாண்டியனின் இந்த நடவடிக்கை. அதனால் ஒரு தனி மனிதருக்கு எதிரான தாக்குதலை ஒரு இனத்தின் மீதான தாக்குதலாக மோடி மாற்றினார் என்று முரசொலி தெரிவித்துள்ளது. ஒடிசாவை ஒரு தமிழர் ஆள அனுமதிக்கலாமா என்று கேட்கிறார் குஜராத் அமித்ஷா. இவர்தான் தமிழ்நாட்டுக்கு வந்து ஒரு தமிழர் பிரதமராக உறுதியெடுப்போம் என்று பேசியவர். ஒரு தமிழர் இன்னொரு மாநில முதலமைச்சருக்கு பக்கத்தில் இருப்பது கூட அமித்ஷாக்களுக்கு பொறுக்கவில்லை, பொறுத்துக் கொள்ள முடியவில்லை. மோடிக்கும் அமித்ஷாவுக்கும் தங்களை தவிர வேறு யாரையும் பிடிக்காது. ஆனால் அவர்கள் இருவரையும் இந்தியாவுக்கே பிடிக்காமல் போகப் போகிறது என்று முரசொலி தனது தலையங்கத்தில் தெரிவித்துள்ளது.